ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்துருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அஞ்சலி, நீ பண்ண காரியெல்லாம் கரெக்டாக அன்பை போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, உங்கள் அண்ணனா அண்ணி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு அண்ணன் முறை தான் நம்ம அன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பு, நீயாவது சொல்லியிருக்கலாம்ல, உங்கள் குடும்பத்தில் என்ன விவகாரம்லாம் எனக்கு தெரில, நான் இந்த விஷயத்த வந்து சொல்லணும்னு நினைக்கவே இல்லை. நாங்கள் அப்படியே போயிடுறோம். இந்த வீட்டில் நீ எப்பேற்பட்ட இடத்துல இருக்க தெரியுமா? சேதுராமனுக்கு ஒரே பொண்ணு. அவர் பொண்ணை பற்றி உள்ள கல்யாணம் கனவு இதெல்லாம் எவ்வளோ தூரம் வச்சுருப்பாப்புல. ஆமாம், அப்படியே வச்சுட்டாலும் கடைசியில் அவரும் மகா பேச்சை கேட்டுட்டு தானே அப்படிப்பட்ட ஒரு பையனை வந்து பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு பார்த்தாங்க. அவன் பேசுகிறதும் சிரிக்கிறதும் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைன்னு அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம அஞ்சலி. இதை கேட்டோன்னே, நீ தப்பு பண்ணுற, உனக்கு கல்யாணமா பிடிக்கலன்னு அப்பயே சொல்லியிருந்தா எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. நீ கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு குடும்பத்துக்கு நம்பிக்கை கொடுத்தது தப்பு. அந்த பையன் முன்ன பின்ன இருக்கலாம், நீ பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு கேட்டப்ப நீ பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியதானே. இப்போ நம்ம குடும்பத்துக்கு எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? நான் அஞ்சலி கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும்னு மகா வந்து பேசியிருப்பாங்க. பேசினோன்னே நான் பார்த்த சம்பந்தம் என்றைக்குமே உனக்கு பொருத்தமாக தான் இருக்கும்னு அந்த இடத்துல சொல்லுவாங்க நம்ம மகாலட்சுமி. அவங்கள மீறி எதுவும் முடிவெடுக்க முடியுமா? அதனால தான் நான் அப்படிப்பட்ட பொய் சொன்னேன். அப்படி பொய் சொன்னனால்தான் கோயிலுக்கு என்ன சுதந்திரமாக வந்து விட்டாங்க. இங்கே நாங்கள் கல்யாணம் பண்ணோம். இப்போ உன் கூட வந்து நானும் திட்டம் போட்டு தானே, அதுவும் அன்பு என் வீட்டு சொந்தக்காரன் பையனை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா அண்ணி? நீங்கள் பயப்படாத அண்ணி, நாங்கள் மட்டும் இங்கேருந்து போகிறோம், திருப்பி அந்த வீட்டுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. பெத்தவங்களோட ஆசீர்வாதம் இல்லாமல் நீ வாழ்க்கையெல்லாம் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம சீதா. அண்ணி, அதுக்குன்னு அங்கே வந்தால் மகாச்சித்தி என்ன பண்ணுவாங்கன்னு நல்லாவே தெரியும். இதான் தேவையா? நீங்களும் கஷ்டப்படுத்திட்டு எங்களையும் கஷ்டப்படுத்தாதீங்க. அன்பு, நீயாவது எடுத்து சொல்லுப்பா, நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, உன் காதுல விழுவுதா விழுவலையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி அதான் சீதா இவ்வளோ தூரம் சொல்கிறாள்ல, சீதா எது சொன்னாலும் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. என்னது கார் ரொம்ப நேரமாக வந்து நிற்கிதேங்கிற மாதிரி செல்வி பார்த்துட்டு வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ஃபேமிலியும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நம்ம ராம் மட்டும்தான் இல்லை, மற்றபடி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. யார் அது கேட்குறோம்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வந்து யார் யாருங்கிற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு ரொம்பவே பாட்டமாக இருக்கே முத்தாரம்மா, உன்னை நம்பி தான் வந்து கீழே வந்து இறங்க போகிறேன், நீதாம்மா வந்து எனக்கு தைரியத்தை தரணும், எல்லா பிரச்சனையும் வந்து இன்னியோட வந்து போகணுங்கிற மாதிரி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க சீதா. ஒருவேளை வேற யாராவது இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு தான் நீ சண்டை படம்லாம் பார்க்காதன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நம்ம இத்தனை பேர் இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சத்யா. சீதா வந்து இறங்குறாங்க. சீதா என்ன நீ மட்டும் இறங்குற, அஞ்சலி எங்க அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து கேட்குறாங்க சீதா கிட்ட. சீதா எதுவும் சொல்ல மௌனமாக வந்து நம்ம மகா பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க.
பின்னாடி ஸ்லோ மோஷனில் அஞ்சலி வந்து தாலியோடு வந்து இறங்குனதை பார்த்தோன்னே மகாலட்சுமி வந்து கடுப்பாயிட்டாங்க. பின்னாடி வந்து வினய் வந்து இறங்குறாவது, அதாவது நம்ம அன்பு வந்து இறங்குறாங்க. அவங்களும் வந்து நிற்கிறாங்க. டேய் என்னடா காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேர் அதிர்ச்சியாக நிற்கிறப்ப இவரை தான் நான் வந்து லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவோட அண்ணன் முறை அப்படின்னு சொல்லும்போது, ஓ இவளுக்கு சொத்து மேலே ஆசை வந்துருச்சு, அதனால தான் இப்படிப்பட்ட காரியம்லாம் பண்ணியிருக்கான்னு சொல்லி சீதா கன்னத்தில் பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம மகாலட்சுமி, என்னடி சொத்துக்காக ஆசைப்பட்டு இது மாதிரி பண்ணியா, உன் வாழ்க்கையே வந்து எப்படி இப்படியா அப்படியான்னு தெரியாமல் இருக்கு, இதில் இது வேறையா அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சீதா. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியவே தெரியாது, கோயிலுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவன் என்ன அர்ச்சனை தட்டு வாங்க சொன்னான், நான் வாங்கிட்டு வரதுக்காக போனேன்னா அப்பன்னு பார்த்து இது மாதிரி ஆயிடுச்சுங்கிற மாதிரி சீதா வந்து நினைக்கிறாங்க. ஏற்கனவே அஞ்சலிக்கு இந்த வீட்டில் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரில. அப்படி இருக்கும்போது இந்த எல்லாம் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உனக்கு ஃபோன் அடிச்சப்ப கூட நீ எதுவுமே சொல்லாமல் இருந்தியேம்மா, கொஞ்சமா நியாயமா இருக்கா? மாமா நான் எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்கணும் உங்களுக்கே தெரியும் இல்லை, இந்த வாட்டி என்னால் பேச முடியாத அளவு சுச்சுவேஷன், மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் சீதா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உன்னை கடுப்பாயிட்டாங்க நம்ம சுபாஷ், என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, ஏன் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட நீ யாருறா அப்படின்னு சொல்லி அன்பை போட்டு கணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சித்தப்பா மரியாதையா தள்ளி போயிடுங்க, இல்லாட்டி அவ்வளவுதான் சொன்னேன், நான் திருப்பி அடிக்க ரொம்ப நேரம் ஆயிடாது. பார்த்தீங்களாங்க எப்படியெல்லாம் வந்து பேசிட்டு இருக்கான்னு. அந்த இடத்துல அவங்க மனைவி அர்ச்சனா வந்து கேட்குறாங்க, நீங்க வாங்க, நீங்க பெத்த பொண்ணுங்கிற மாதிரி உரிமையில வந்து பேசுனீங்க, ஆனா கடைசியில அவ ஒரே செகண்ட்ல வந்து கை நீட்டி அடிக்க வந்துட்டா, இதெல்லாம் நமக்கு தேவையா, பேசாம இங்க நிக்க வேண்டியதானே அமைதியா வந்து நிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே சுபாஷோட பொண்ணுங்க ரெண்டு பேரும் கடுப்பாயிட்டாங்க, நம்ம சத்யாவும் பிரியாவும். நீ லவ் பண்ண விஷயம் கூட எனக்கு கூட தெரியாதே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. மகாலட்சுமி வந்து தெள்ள தெளிவா சொல்றாங்க, நான் ஒரு இடத்துல சொல்லி வச்சுட்டேன், அஞ்சலிக்கு நல்லா வரனா பார்த்து முடிச்ச நேரம் பார்த்து இப்படி ஒரு விஷயத்த வந்து செஞ்சு வச்சிருக்கானா, நிச்சயம் சீதா வந்து நம்ம சொத்து வந்து ஆசைப்பட்டுருச்சு, அஞ்சலிக்கு எவ்வளோ பர்சன்ட் சொத்து வரணும் கூட்டி கழிச்சு பார்த்துருப்பா. அப்படி இருக்கும்போது அஞ்சலியோட சொத்தை வந்து கைப்பற்றணும்னா அவளுக்கு தெரிஞ்ச டம்மியான ஒரு மாப்பிள்ளையை கூட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றாங்க. நான் என்னைக்கு சொத்து மேலெல்லாம் ஆசைப்பட்டதில்லை, அஞ்சலிக்கு ஆசீர்வாதம் பண்ணுவோம் தான் நான் இங்கே கூட்டிட்டு வந்தேன். எனது ஆசீர்வாதமா? ஆமாப்பா ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது சேதுராமனுக்கு வந்துச்சு பாருங்க கோவம், கண்ணத்திலேயே பொழிச்சு பொழிச்சுக்கணும்னு நம்ம அஞ்சலியை வந்து அடிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அன்பு வந்து தடுக்கிறாங்க. அவ்வளோதான்டா சொல்லுவேன், தள்ளி நில்றா, இது பெத்த அப்பனுக்கும் பொண்ணுக்கும் உள்ள ஒரு விஷயம், அன்பு இதிலெல்லாம் நீ தலையிடாதுன்னு சீதா வந்து சொன்னோன்னே அன்பு வந்து அமைதியாயிட்டாங்க. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம அர்ச்சனாலேருந்து எல்லாரும். பாத்தியா நம்ம சொல்லி வச்ச மாதிரியே இவ ஒரு ட்ராமா வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கா, எது முன்ன எது பின்னன்னு தெளிவாக வந்து ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. துரை வந்து கடுப்பாயிட்டாங்க. நீங்கெல்லாம் நினைக்கிற மாதிரியெல்லாம் இவன் ஒன்றும் நல்லவன் கிடையாது, சொத்துக்காக ஆசைப்பட்டு தான் இவன் இப்படியெல்லாம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கான். ஏங்க சொத்தெல்லாம் எனக்கு தேவையே இல்லைங்க, அப்புறம் எதுக்குடா அஞ்சலி கழுத்தில் வந்து திருட்டுத்தனமாக தாலி கட்டின? நீ என்ன பண்ணியிருக்கணும்? முன்னாடியே வந்து நான் இது மாதிரி ஒரு பொண்ணாலும் லவ் பண்ணுறேன், அந்த குடும்பத்துக்கிட்ட போயிட்டு எனக்கு உங்கள் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களான்னு மரியாதையாக வந்து கேட்டுருக்கணும். அப்படியெல்லாம் எதுவும் செய்ய மாட்டானா இவன், இது மாதிரி பேசுவானா? துரை கை நீட்டியெல்லாம் அடிக்கலாம் வேணாம், பின்னாடி போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம சேதுராமன். இந்த வீட்டில் இவளுக்கும் நம்ம அஞ்சலிக்கும் சம்மந்தமே இல்லை சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம சீதா. தயவு செஞ்சு எல்லாரும் பொறுமையாக நிதானமாக இருங்க. எப்படி பொறுமையாக நிதானமாக இருக்க முடியும்? இவ கல்யாணத்து மேலே மிகப்பெரிய ஒரு இதெல்லாம் வச்சுருந்தேன், அந்த பொறுப்பெல்லாம் இப்போ தவிடுபடியாக்கிட்டாலே எனக்கு மகாச்சித்தி ஏற்பாடு பண்ண மாப்பிள்ளை சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. நான் பிடிக்கலன்னு சொன்னால் அவங்க என்ன செய்வாங்க? தனியாக கூப்பிட்டு போயிட்டு மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர் அப்படி அப்படின்னு சொல்லி என் மனசை வந்து கலைச்சி சம்மதம்னு என் வாயிலேருந்து வார்த்தையை மட்டும்தான் அவங்க வந்து பேச வச்சிருவாங்க. இது எல்லாம் எனக்கு தேவையா? அதனால தான் இந்த பிரச்சனையை மகா சித்தி வாக்கில் எப்படியெல்லாம் கொண்டு போயிட்டு வரணும்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இது மாதிரி ட்ராமா வந்து செட் பண்ணி கடைசியில் எனக்கும் அன்புக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம அஞ்சலி. பாத்தியா மகா, எல்லாரும் ஒன்ன மாதிரியே வந்து ஏதாவது திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அர்ச்சனா வந்து சொன்னோன்னே என்ன சொன்ன அப்படின்னு சொல்லும்போது அமைதியாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம அர்ச்சனா. நான் என்னமோ இந்த குடும்பத்துக்காக தப்பு பண்ணேங்கிறீங்களே, நான் தப்பு பண்ணியிருந்தாலும் கடைசியில் அது நன்மைக்காக தான் முடிஞ்சிச்சு, இந்த குடும்பத்தோட நன்மைக்காக தான் நான் போராடினேன். ஆனால் அஞ்சலி என்ன தலைகுனிவு படுத்திட்டா, அந்த குடும்பம் முன்னாடி கை கட்டி நிற்க வச்சுட்டா என்ன. மாப்பிள்ளைக்கு சம்மதம் வந்து சொல்லிட்டு இங்கே அவள் லவ் பண்ண பையனோட கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா சீதா. இது எல்லாம் சீதாவோட திட்டம் தான். அன்பு, நீயா பொண்ணை பார்த்து லவ் பண்ணியா இல்லை சீதா தான் அஞ்சலிங்கிற பொண்ணே வந்து காட்டி பேச சொன்னாளா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அநியாயமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டனும் வந்து தயவு செஞ்சு எங்களை விட்டுங்க, நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சாங்க நம்ம சீதானி. அதுக்காக தான் சீதாக்கும் இதுக்கும் துளி கூட சம்மதம் இல்லை. நீங்கள் பார்த்த மாப்பிள்ளையெல்லாம் என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது.